நடிகர் சூர்யாவோட நடிப்புல கடைசியா வெளிவந்து ஃப்ளாப் ஆன திரைப்படம் கங்குவா திரைப்படம். பெரிய ஒரு எதிர்பார்ப்புல பெரிய ஒரு பட்ஜெட்ல வந்துட்டு இந்த ஒரு திரைப்படம் வந்து ரெடியாகி வெளியாச்சு. பட் வெளியானதுக்கு அப்புறமா ரசிகர்கள் மத்தியில விமர்சனங்களை சந்திச்சிச்சு பயங்கரமா அண்ட் ஃப்ளாப் ஆயாச்சு. அதுக்கப்புறமா கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்துல இப்ப பாத்தீங்கன்னா retro திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த ஒரு திரைப்படத்தை டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் வந்துட்டு தயாரிச்சுட்டு வராங்க. அண்ட் சந்தோஷ் நாராயணன் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்துக்கு இசையமைச்சிட்டு வராரு. அது கூடவே பாத்தீங்கன்னா பூஜா ஹெக்டேவும் ஜோடியா நடிச்சிட்டு வராங்க. ஸோ இந்த திரைப்பட வாய்ப்பு அவங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்ற விஷயத்த பாத்தீங்கன்னா பூஜா ஹெக்டே ஷேர் பண்ணியிருக்காங்க. ராதேஷாம் அப்படின்ற திரைப்படத்துல வந்துட்டு அவங்களோட ஏதோ ஒரு காட்சியை கார்த்திக் சுப்புராஜ் பார்த்து அதுல இம்ப்ரெஸ் ஆகி தான் இந்த திரைப்பட வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இருந்துமே ராதேஷாம் திரைப்படம் வந்துட்டு எதிர்பார்த்த அளவு வரவேற்பு கிடைக்கல அப்படின்னாலும் அந்த திரைப்படத்து மூலமா தான் எனக்கு இந்த திரைப்பட வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்துட்டு வரக்கூடிய மே மாதம் முதலாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ரசிகர்கள் இந்த திரைப்படத்து மேல கொஞ்சம் எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க. என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நடிகை தமன்னா முன்னணி ஹீரோக்குள்ள ஒருத்தவங்க தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் கலக்கிட்டு வராங்க. இருபது வருஷமா சினிமால வந்து பயணிச்சுட்டு வராங்க. இப்பவும் அவங்க வந்துட்டு ஹிட் திரைப்படங்களை கொடுக்குறாங்க. அவங்களுக்குன்னு தனி ரசிகர்களும் இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ வந்துட்டு வெப் தொடர்கள்லையும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது கூடவே டான்ஸ்லையும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஜெயிலர் டூ திரைப்படத்துல அவங்க நடனமாடி இருக்கக்கூடிய பாட்டு இப்பவும் வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில ஃபேமஸா போய்கிட்டு இருக்க ஒரு பாடல் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த நிலையில ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா அவங்களோட நடிப்புல அரண்மனை ஃபோர் திரைப்படம் வெளியாகி ஹிட் திரைப்படமா மாறுனுச்சு. நம்ம நடிகை தமன்னா பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்துட்டு இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு துயரமான சம்பவம் பத்தி. கேரவன்ல இருக்கப்போ அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா தன்னால வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. தன்னோட கண்கள்ல வந்து அப்படியே கண்ணீர் பொங்கி நின்னுச்சு. பட் எனக்கு ஷூட்டிங் இருந்துச்சு அப்படின்ற ஒரே காரணத்தால என்னோட எமோஷனலை நான் கட்டுப்படுத்தி அதையே எனக்கு சந்தோஷமா நான் மாத்திக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு அது ரொம்ப எமோஷனல் ஆகல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பிடிக்காத ஒரு விஷயம் சினிமா அப்படின்னு வந்துட்டாலே நிறைய நடிகைகள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நடிகை தமன்னாவும் ஒரு விஷயம் வந்துட்டு ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நடிகை தமன்னாவை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நடிகர் சிம்புவும் இப்போ வந்து அடுத்தடுத்த அப்டேட்லாம் தூக்கி கொடுத்து ரசிகர்களை பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னமும் அந்த ஷாக்கிங்லேருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு வச்சிருக்காரு. அவரோட பிறந்த நாள் அப்போ தொடர்ந்தும் அடுத்தடுத்த திரைப்படத்தோட அப்டேட் வந்து கொடுத்துட்டே வந்தாங்க. அவரோட நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் வந்துட்டு பார்க்கிங் திரைப்பட இயக்குனரோட வந்துட்டு ஆரம்பிக்க போறதா அவர் அப்டேட் கொடுத்திருந்தாங்க. அண்ட் அதே சமயம் ஐம்பதாவது திரைப்படம் வந்து தேசிங்க பெரியசாமியோட இயக்கத்துல அவர் நடிக்க போற திரைப்படம், அதுல ஒரு அரசனா இருக்க போற மாதிரியான ஒரு போஸ்டர் தான் அவுட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அது கூடவே அவர் தயாரிப்பு நிறுவனமும் ஆரம்பிச்சு அந்த திரைப்படத்தை அவரே தயாரிக்க போறதா சொல்லியிருக்காரு. அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஓமை கடவுளை திரைப்படத்தோட இயக்குனரோட இணைஞ்சு பாத்தீங்கன்னா அவரோட ஐம்பத்தி ஓராவது திரைப்படத்தோட அப்டேட்டும் கொடுத்திருந்தாங்க.
அந்த திரைப்படத்துக்கு வந்துட்டு காட் ஆஃப் my love அப்படின்னு சொல்லிட்டு காட் ஆஃப் லவ் அப்படின்ற டைட்டில் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்கும்போது சிம்பு திடீர்னு இந்த தயாரிப்பு அஹ், நிறுவனம் வந்து ஆரம்பிச்சது, அந்த பக்கம் போனதுக்கான ரீசன் வந்து என்ன அப்படின்றது சொல்லியிருக்காரு. தேசிங்கு பெரியசாமி வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்துக்காக ரொம்ப நாளா சிம்புவோட வந்து பயணிச்சுட்டு இருக்கதாகவும், ஓடிடி தளங்கள் வந்து இப்போ டல் அடிச்சிருச்சு அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவும், மற்ற தயாரிப்பாளர்களுக்கு கஷ்டம் கொடுக்க வேணாமே அப்படின்ற ஒரே ரீசனுக்காகவும் தான் இந்த திரைப்படத்தை தானே தயாரிக்கலாம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்காராம். அதுக்காக போயிட்டு கமல் சாரை பார்த்து பேசினேன், ஸோ அவரும் ஓகே சொன்னாரு, இந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ச்சே, மனுஷனுக்கு எப்படி ஒரு மனசியா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. ஸோ நடிகர் சிம்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல.